ஆடு முழுது நனைய நனைய மழை அடிக்குதடி.
ஆடி முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஜலாச வெள்ள வழிய வழி அலை அடிக்குதடி, நீள விளைய மயங்கி மய கதை படிக்குதடி, புது நினைவு வந்து மனதில் என்று குரல் கொடுக்குதடி. அம்மம்மா அம்மம்மா அம்மம்மா.
அம்மம்மா அம்மம்மா.
ஆடி முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஜலாச வெள்ள வழிய வழி அலை அடிக்குதடி, நீள விளைய மயங்கி மய கதை படிக்குதடி, புது நினைவு வந்து மனதில் குரல் கொடுக்குதடி. கன்னம் கண்ணாடி காதலன் பார்க்கே, கைகள் பூமாலை தோளினில் சேர்க்கே. கன்னம் கண்ணாடி காதலன் வாழ்க்கை, கைகள் பூமாலை தோளினில் சேர்க்கே. கண்கள் பூ மஞ்ச மன்னவன் நாடே, கைகள் பூ மஞ்ச தேன்விழி தோடே. பொங்குது பொங்குது என்ற கவிதை சொல்லுது சொல்லுது என் நினைவு.
ஓ
ஓ ஆடி முழுது நனைய நனை மழையடிக்குதடி, நெதலாச வெள்ள வழிய வழி அலையடிக்குதடி, நீல விளைய மயங்கி மை கதை படிக்குதடி, புது நினைவு வந்து மனதில் குரல் கொடுக்குதடி. புண்ணியம் செய்தே நீ நான் உன்னை அழகே, புன்னகை புரிந்தாய் பூமுகம் மலர. புண்ணியம் செய்தே நீ நான் உன்னை அழகே, புன்னகை புரிந்தாய் பூமுகம் மலரே. தன்னலம் கருத்தாய் தலைவாணி வாழ்கே, நிலவு மலராய் நான் உன்னை சேர்க்கே. அச்சமும் வெக்கமும் என்னிடம் வந்து வெக்கமே என்னிடம் உன்னிடம் வந்து. ஓ ஆடி முழுது நனைய நனைய மழை அடிக்கிறடி, ஜலாச வெள்ள வழிய வழி அலை அடிக்கிறடி, நீல விலைய மயங்கி மை கதை வடிக்கிறடி, புது நினைவு வந்து மனதில் குரல் கொடுக்கிறது.
அம்மம்மா அம்மம்மா.
என்னளவுருவாகும் நாள் வரும் போதே நிலவு மலராய் நான் உன்னை சேர. என்னளவுருவாகும் நாள் வரும் போதே நிலவு மலராய் நான் உன்னை சேரு. காதல் கவிதை நான் வந்து பாடு, தலைவா உள்ளமே உள்ளமே நீ வருகை. அச்சமும் வெக்கமும் என்னிடம் வந்து வெக்கமும் ஒன்னு இருந்தது. ஓ வந்த விவரம் மங்களகரமே வாழ வேண்டும்.
அம்மா வணக்கம்மா.
புதுசா வந்த தோழி வர
அம்மா வணக்கம்மா.
நன்றாக இருக்கணும். ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
சரி, அப்பா என்ன சொன்னாங்க?
3 பேர்த்தையும் காட்டிக்கிட்டு போக சொன்னாரு.
ஏய், எதடி காட்டிக்கிட்டு போ சொன்னாரு?
இல்லம்மா, திறமையை காட்டிக்கிட்டு காவலுக்கு போக சொன்னாரு.
திறமையை காட்டிக்கிட்டா அதை எப்படி காட்ட முடியும்?
திறந்து போட்டு காட்டிட்டு போக வேண்டியது.
ஏய்,
இருக்கிற நாய் ஊர வந்து கப்பட்டும்.
திறந்தோட நாய் ஊர்ல ஒரு நாய் வந்துடும் எல்லாரும்.
ஆமா ஆமா
திறமை என்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள் உண்டு.
ஆமாம்மா
அதுபோல உன்னுடைய திறமையை நீ காட்டணும்.
ஆமா.
எதை எதை?
இதைத்தான் திறமைய.
ஏய், இது என்ன சொரிஞ்சு
ஏய், என்ன
அது
காமிச்சுக்கிட்டு
செரங்கா?
வேற ஒன்றும் இல்லை, அரிப்புண்டாயிருச்சு.
ஏய், அரிப்பு உண்டா சொல்லு.
ஒரு சில பேருக்கு பேச்சு திறமை இருக்கு,
இல்லை
அசிங்கம் பேசாதாரு.
ஒரு சில பேருக்கு பாட்டு திறமை இருக்கு, ஒரு சில பேருக்கு நடிப்பு திறமை இருக்கு.
ஆமாம்மா, நடிப்பு திறமை இருக்கு, திறமை இருக்கு.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கு. ஆனா உன் திறமை என்ன திறமைன்னு நான் பார்க்கணும்.
ஆமா.
அதனால மாம்பழ தோட்டம், மாம்பழ தோட்டம், மல்லிகை கூட்டம், மணக்க வரும் மாலை பொழுதோடு மதிவை எனக்கும் மயக்கம் இருக்கும், மலர்ந்து வரும் ஆசை விழியோடு மன்மதல் வந்தார் திருவோடு இங்கே காதலர்களோடு
ஆ.
பட பட்டா.
ஏம்மா ஏம்மா எம்மா ஏம்மா ஏம்மா எம்மா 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 மன்மதன் வந்தார் திருவோடு இங்கே காதலர்களோடு
பட பட்டா.
சின்ன சிட்டு முல்லை முட்டி வெக்கம் விட்டு வந்து விடு, தங்க தட்டு கண்ணம் தட்டு ஒன்ன ஒன்ன தந்தை விடு. சின்ன சிட்டு முல்லை முட்டி வெக்கம் விட்டு வந்து விடு, தங்க தட்டு கண்ணம் தட்டு ஒன்ன ஒன்ன தந்தை விடு. எத்தனை ஆளுமா மகள் வாங்கம்மா, முத்தமிட வேணுமா உத்தரவு வேணுமா? எத்தனை ஆளுமா மகள் வாங்கம்மா, முத்தமிட வேணுமா உத்தரவு வேணுமா? என்னென்ன வர வளர்ச்சி அந்த வெண்ணிலவு இருந்து வச்சு, என்னென்ன வர வளர்ச்சி அந்த வெண்ணிலவு இருந்து வச்சு, கண்ணா எங்க வர விளையோ நீ கண்ணத்தில தர விளையோ, கண்ணா எங்க வர விளையோ நீயும் கண்ணத்தில தர விளையோ. மாமல்ல தோட்டம் மல்லிகை கோட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடி அறிவை அணைக்கும் மயக்கம் இருக்கும் வளர்ந்து வரும் ஆசை விழியோடு மன்மதன் வந்தார் தேரோடு இங்கே காதலர்களோடு கடக் கடக் கடக். மெல்ல சொல்லு கண்ணை பெண்ணை வஞ்சி பெண்ணை பேசிவிடு, வஞ்சி பெண்ணை வஞ்சி கமலஞ்சு ஆடவிடு. நெல்ல துள்ளுகண்ணி பெண்ணை வஞ்சி பெண்ணை பேசிவிடு, வஞ்சி பெண்ணை வஞ்சி கமலஞ்சு கொள்ள ஆட. முத்துலகே சீதனு முத்து விரல் மாத்திரும் வாங்கி வந்து போடணும் மாடு ஒண்ணு சூடணும். முத்திரைக்கே சீதனும் முத்து விரல் மாத்திரும் வாங்கி வந்து போடணும் மாலை ஒண்ணு சூடணும். கல்யாண தேதி குறிச்சி உங்க ஒன்னா நகைய உடைச்சு, கல்யாண தேதி குறிச்சி உங்க ஒன்னா நகைய உடைச்சு. சம்சாரம் என்று சொல்லணும் நீ அளவோடு பிள்ளை பெறணும். சம்சாரம் என்று சொல்லணும் நீ அளவோடு பிள்ளை பெறணும். மாப்பிள்ளை தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு அறிவை அணைக்கும் மயக்க மிரட்டும் வளர்ந்து வரும் ஆசை விழியோடு மன்மதன் வந்தா தேரோடு இங்கே காதலர்கள்
அப்படி இருக்கணுமா? இப்பதான் மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரியே இருக்கு.
சுறுசுறுப்பா இருக்கு. என்னடி மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி செவனேன்னு இணக்கறான்னு நிக்கிற?
அது செவனேன்னு தான் இப்போ கிடக்குது.
என்ன செவனேன்னு தான் இருக்கா?
எந்திரிக்க மாட்டேங்குது.
இப்ப அதுக்கு வேலை கொடுக்கல, நீ வேலை கொடுக்க தோது இல்ல.
வேலை இப்போ கொடுக்கல.
இது வரைக்கும்
இது எப்போ விதைக்குது?
இது எப்போ இப்பவா?
எப்போ சீசன் ஆரம்பிச்சிச்சா அதுல இருந்து அப்படியே தான் கிடக்குது.
இருக்கட்டும். இருந்தாலும் அந்த இடத்துல கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாண்டுட்டு, ஏன்னா நேரத்துக்கு தகுந்த மணி என்ன ஆகுது?
ஆமாம்மா.
மணி 3, 1:30, 1:30.
அதனால பாண்டியரே
பாண்டியரி
பாட்டை கட்டு பவளரே ஆட நாடு ஒரு மேடை ஆடட்டுமா, கூட உங்கள் கூட ஒரு மாலை போடட்டுமா. பாசமுள்ள பாண்டியரே பாட்டை கட்டு பவளரே நெத்தியிலே வச்சப்பட்டு வச்சுக்கிட்டே, நெத்தியிலே வச்சப்பட்டு வச்சுக்கிட்டே கிருஷ்ணப்பட்டி ஒரு சாமிதான் சொக்கிக்கிட்டு தங்க கிட்டே குழந்தை வத்தலை எடுத்து எடுத்து குழந்தை கையில கொடுத்து கொடுத்து குழந்தை வத்தலை எடுத்து எடுத்து குழந்தை கையில கொடுத்து மறந்து மறந்து மறந்துடாம புதிய பாட்டு பாடுது.
எடுத்து எடுத்து
இறங்கி கிறங்கி உறங்கிடாம விடிக்கும் போது கேட்குது. படிச்ச பாட்டை கேட்டதாரு படிக்கும் போது
உங்களுக்கு இருக்குது, நீங்க ஆடுறியா? எனக்கு எங்க இருக்குது?
உனக்கு மட்டும் ஏடி ஆட மாட்டேங்குது?
கயிறு ஓட்டு கட்டி வச்சிருக்கிறேன்.
பெட்டகமே
கட்டழகு பெட்டகமே
கட்டழகி பெட்டகமே கட்டியவத்தே ரத்தினமே சித்தரகே விட்டு புட்டு நேரமையா சுத்தனமே கதால காலை இழுதாடு ஐயா மங்கள ஒரு நாடு கல்யாணம் தான் பாசமுள்ள
பாண்டியரி பாட்டு சத்தம்
Okay okay
okay, எது பண்ணாலும் ஓகே.
okay, ready, 1 2 3 4.
பாசமுள்ள
பாசமல்ல பாண்டியரி கைய மாத்து, கைய மாத்து.
ஆலோல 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 சாலோலமே
ஆலோலோ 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 ஆலோலோ.
ஆலோல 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 சாலோலமே ஆலோல ஆலோலமே. தரகல அழகான வச்சிகளா
அழகான பச்சிகளோ
சின்னஞ்சிரி சிட்டுகளா சிங்கார பறவைகளா.
சிங்கார பறவைகளோ.
இந்த இடத்துக்கு வணக்கத்துக்குரியவர்கள் வந்தால் என்னது,
நான் கூட்டி கொண்டு ரூம் போட்டுடுறேன். நான் கூட்டி கொண்டு ரூம் போட்டுடுறேன்.
வந்தவர்களை வரவேற்பு செய்து யார் என்னங்கிற விவரங்களை தெல்ல தெளிவான வகையில இருவருமே எடுத்து உரைக்க வேண்டும்.
சரிங்கம்மா. ஆமாம் ஆமாம். அப்படியா?
இறைவனை வணங்கிட்டு போவோமா?
போகலாமே.
சரவண பையன் வரட்டும். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றே முருகனிடம். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றே முருகனிடம். தரம் நீட்டினால் வரம் கேட்டேன் என்று, தரம் நீட்டினால் வரம் கேட்டேன் அந்தே மன்னவள் என்னருள் மலர் தந்தார்.
அரவண பொய்கையில்
நீராடி துணை தந்தருள் என்றே முருகனிடம். அவளிடம் சொல்லி அஞ்சுதலை அந்தே அண்ணனை தந்து வைத்தார் ஆறுதலை. அவனிடம் சொல்லி அஞ்சுதலை என்றே அண்ணனை தந்து வைத்தார் ஆறுதலை. இவ்விடம் இவர் தந்தே இன்ப நிலை கண்டே, இவ்விடம் இவர் தந்தே இன்ப நிலை கண்டே, என்னிடம் நான் கண்டேன் ஆறுதலை.
ஓ ஓ ஓ ஓ.
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தன என்றே முருகனிடம். நல்லவர்கள் நல்லவரே உள்ளவர் யாவரும் நல்லவரே, நல்லவர் என்றும் நல்லவரே உள்ளவர் யாவரும் நல்லவரே. நான் நல்ல இடம் நான் தேடி வந்தேன் இன்று, நல்ல இடம் நான் தேடி வந்தேன் அன்று, நாயகி என்னுடன் கூட வந்தார். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றே முருகனிடம் முருகனிடம் முருகனிடம்.
சரவண பொய்கையில்.
என்னடி பண்ணிட்டு இருக்க?
பாவடை கீழே கீழே அவுந்து அவுந்துக்கிட்டு போகுது.
எங்கடி போலாமா?
சோ.